அடுத்த நாள் தியாகியை வரவேற்ற போல வரவேற்று அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. எந்த எவனாச்சும் ஒரு செய்வானாங்க? யாராச்சும் ஒரு அறிவுமான முதலமைச்சர் செய்ய முடியுமா? என்னங்க ஸ்டாலினுக்கு என்னங்க முதலமைச்சருக்கு தெரியுது?
மதுரையில் நடைபெற்ற அதிமுக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் sellur raju முதல்வர் Stalin மற்றும் முன்னாள் அமைச்சர் senthil balajiயை கடுமையாக தாக்கி பேசியுள்ளார்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களே நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எதுக்காக பூரா கரப்ஷன் கலெக்ஷன். இதுல நம்ம 10 ரூபா அமைச்சர் இருக்கான் பாருங்க, senthil balaji 10 ரூபா அமைச்சர், சாராய அமைச்சர். அவரு 10 ரூபா அமைச்சர் என்னன்னா 1.5 வருஷத்துக்கு மேல ஜெயில இருக்காரு. அடுத்த நாள் தியாகியை வரவேற்ற போல வரவேற்று அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. எந்த எவனாச்சும் ஒரு செய்வானாங்க? யாராச்சும் ஒரு அறிவுமான முதலமைச்சர் செய்ய முடியுமா? என்னங்க ஸ்டாலினுக்கு என்னங்க முதலமைச்சருக்கு தெரியுது? ஏங்க நமக்கு தெரிகிற சாதாரண இந்த டீ கடையில வேலை பார்க்குற, பேக்கரியில வேலை பார்க்குறவங்க தெரியுது கூட அதுக்கு தெரியாம இருந்தா எப்படி? எப்படிங்க வந்த உடனே கொடுக்கறது? இன்னைக்கு பாத்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் சொல்லிருச்சு, உனக்கு ஜாமீன் வேணுமா மந்திரி பதவி வேணுமான்னு கேட்டாங்க. அவன் வேண்டாம் சாமி, நான் ஏற்கனவே இருந்தது போதும், மந்திரி பதவி வேண்டாம், நான் இருந்து என்ன கலெக்ஷன் பண்ணி அங்கதான் கொடுக்க போறேன் அப்படின்னு அவன் வேணான்ட்டு வந்துட்டான். இன்னொருத்தர் என்னன்னா, எப்ப நடவடிக்கை எடுக்கணும் ponmudiய? பெண்களை என்னைக்கு இழிவாக பேசினாரோ அன்றைக்கே அல்லவா நீ எடுத்திருக்கணும் நடவடிக்கை. இன்னைக்கு தேர்தலுக்கு இன்னும் 8-9 மாசம் இருக்கு, 8 மாசம் இருக்கு. இந்த 9 மாசத்துக்கு முன்னால நீ நடவடிக்கை எடுத்தீங்கன்னா உன்னை இந்த ஆட்சி நல்ல ஆட்சி, உன்னை நல்ல தலைவர் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா? பெண்களை ஏற்றுக்கொள்வாங்களா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.